ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் rava kesari எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக நெய் விட்டு, நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்த முந்திரியெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக உலர் திராட்சையும் சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ravai சேர்த்துக்கலாம். சேர்த்த ரவையை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவை கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் போதுமானது. இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இதை வறுத்த ரவையோடு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ண தண்ணியை ரவையோடு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா திக்காகி ravai நல்லா வெந்து வந்துடும். ravai நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் போல் நெய் ஆட் பண்ணி கலந்து விட்டோம்னா நம்மளுடைய rava kesari ரெடி. கேசரியை நல்லா சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.